Hi hello, இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான வடகறி தான் பார்க்க போகிறோம். நம்ம வடகறிக்கு ஃபேமஸான பேர் போன ஊர் வந்து சென்னை தான். சென்னை மக்களுக்கு கண்டிப்பாக வடகறியோட டேஸ்ட்டு தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதையும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு நாலு பல்லு பூண்டு, கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு. இதெல்லாம் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இதை கிரைண்ட் பண்ணி ஒரு தோசைக்கல்லை இப்போ ஹீட் பண்ணிக்கலாம். அதில் இதில் போட்டு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சூடுபடுத்திக்கலாம். இது நல்லா அதில் வச்சு நல்லா தட்டி விட்டுக்குங்க. இது நல்லா வெந்ததும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய், ஸ்பைசஸ் திங்ஸ், ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கிட்டே இருங்க. இப்போது ஒரு கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான உப்பு, இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வடையை இதை நல்லா உதிர்த்துக்கலாம். உதிர்த்து அதையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க ஒரு தடவை. இப்போது ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டு இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்த டைமில் நம்ம இதில் லைட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி மூடி வச்சு ஒரு தட்டு சுட சுட இட்லியில் சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான வடகறி ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் சூப்பர் ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.